கண்ணியத்துக்குரியவர்களே, தொழுகையை விடுவது, தொழுகையை அதன் நேரம் தவறி தொழுவது, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு ஒரு செய்தியை சொன்னார்கள். அல்லாஹுல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா, எமக்கும் காஃபிர்களுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை தொழுகைதான். ஃபமன் தரக்கஹா, யார் அந்த தொழுகையை விடுகிறானோ ஃபகது கஃபர், அவன் தெரிந்த நிலையில், தன் மீது தொழுகை கடமை என்பதை அறிந்த நிலையில் அவன் தொழுகையை விட்டால் அவன் அல்லாஹுவை மறுத்த காஃபிராகிறான். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதன் காரணமாகத்தான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் தங்களுடைய மரணத்திற்கு சில தினங்களுக்கு முன்னால் இந்த சமூகத்திற்கு சில அறிவுரைகளை சொன்னார்கள். அந்த அறிவுரைகளில் மிக முக்கியமான அறிவுரை அஸ்ஸலாஹ் அஸ்ஸலாஹ் வமா மலக்கத் ஐமானுக்கும். என் சமூகமே தொழுகை, என் வாலிபர்களே தொழுகை தொழுகை, உங்களுடைய வலக்கரம் சொந்தமாக்கிய அடிமைகள், தொழுகையுடைய விஷயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்ற அறிவுரையை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகையாளிகள் நாசமாகட்டும். ஃபவைலுல் லில் முஸல்லீன், யார் அந்த தொழுகையாளிகள்? அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையின் உள்ளே அலட்சியமானவர்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை, தொழுகையில் இருந்து அலட்சியமானவர்கள், தொழுகையுடைய நேரங்களை பேணாதவர்கள். சஹாபாக்கள் விளக்கம் சொன்னார்கள், அதாஉ ஸலாத அன் வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழாமல் தள்ளி வைப்பவர்களுக்கு அல்லாஹ் இங்கே தொழுகையிலிருந்து தூரமானவர்கள், தொழுகையிலிருந்து திரும்பியவர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான் என்று சஹாபாக்கள் விளக்கம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, தொழுகையுடைய நேரங்களை பேணாதவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகிறது என்றால் தொழுகையை விடுபவர்களுடைய நிலை என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகையை எந்த ஒரு முஸ்லிம் பாதுகாக்கவில்லையோ இவன் நாளை மறுமையில் ஃபிர்அவுனோடு, காரூனோடு, உபை இப்னு கலஃப் போன்ற கொடிய முனாஃபிக்குகளோடு நாளை மறுமையில் எழுப்பப்படுவான், தொழுகையை பாதுகாக்காதவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இது ஒரு பாவம். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர், உங்களுக்கு பெரிய பாவங்களை அறிவித்து தரட்டுமா? சஹாபாக்கள் சொன்னார்கள், ஆம் அல்லாஹ்வுடைய தூதரே, அறிவித்து தாருங்கள். அல் இஷ்ராக்கு பில்லாஹ், அல்லாஹ்விற்கு இணை வைத்தல். ஆம், இதைவிட கொடிய பாவம் இந்த உலகத்திலே கிடையாது, கொடிய நோய் உலகத்திலே கிடையாது. இந்த பாவத்தை யார் சுமந்த நிலையில் மரணம் ஆகிறானோ, தௌபா செய்யாமல், இவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை ஹராமாக்குகிறான், நரகத்தை இவன் மீது அல்லாஹ் விதிக்கிறான், இவனுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டேன் என்று அல்லாஹ் வாக்கு கொடுக்கிறான். இந்த ஷிர்கிற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மிகப்பெரிய பாவத்துடைய இரண்டாவது பட்டியல் என்ன தெரியுமா? உகூகுல் வாலிதைன். வாலிபர்களை கவனித்துக் கொள்ளுங்கள், என் சமூகத்துடைய மக்களை கவனித்துக் கொள்ளுங்கள். உகூகுல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு நோவினை செய்யக்கூடிய பாவம், பெற்றோர்களுக்கு மாறு செய்யக்கூடிய பாவம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா. குர்ஆனிலே அல்லாஹ் எங்கெல்லாம் தௌஹீதை நிலைநிறுத்துகிறானோ, என்னையே வணங்குங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறானோ, அந்த இடங்களில் எல்லாம் தௌஹீதுக்கு பிறகு அல்லாஹ் இணைக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவுரை, உங்களுடைய பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று. நெஞ்சிலே கை வைத்து பாருங்கள், என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை அவர்களுடைய பொருத்தத்தோடு தான் இந்த நாளில் நான் வாழ்கிறேனா? என்னுடைய தாய் தந்தை என்னை பெற்றெடுத்ததற்கு மனம் குளிர்ந்த நிலையில்தான் இந்த பூமியில் நான் வாழ்கிறேனா? அவர்கள் என்னை பொருந்திய நிலையில்தான் இந்த உலகத்தை விட்டு அவர்களை நான் அனுப்பி வைத்திருக்கிறேனா என்ற கேள்விகளை எல்லாம் கேட்டு பார்த்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எம்முடைய சமூகத்தில் பெரும்பான்மையான மக்கள் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர தந்தையுடைய உள்ளத்தை காயப்படுத்தக்கூடியவர்கள், தாயுடைய உள்ளத்தை வேதனை செய்யக்கூடியவர்கள், தந்தை தாயை உதாசீனப்படுத்தி ஒதுக்கி வைப்பவர்களாகத்தான் எம்முடைய சமூகத்தில் பெரும்பான்மையான மக்கள் வாழ்வதை பார்க்கிறோம். மற்ற மதத்தார்களுடைய கலாச்சாரத்தில் எப்படி முதியோர் இல்லங்கள் வளர்ந்து திருமணத்திற்கு பிறகு தாய் தந்தையவர்களை முதியவர்கள் இல்லத்தில் அவர்கள் சேர்ப்பார்களோ, அது போன்று முஸ்லிம் சமூகத்தின் மத்தியிலும் இந்த முதியோர் இல்லங்களுக்காக இயக்கங்கள் வசூல் செய்யக்கூடிய நிலைமையில் இந்த சமூகம் இருக்கும் நிலையை பார்த்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமூகத்தை எப்படி கண்ணியப்படுத்துவான்? கண்ணியத்துக்குரியவர்களே, தாய் தந்தையவர்கள் உங்கள் மீது பொருந்தாத நிலையில் நீங்கள் கோடி தொழுகையை தொழுதாலும் சரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், தாய் தந்தையவர்களுக்கு மாறு செய்யக்கூடியவர்களை நான் சொர்க்கத்திலே நுழைவிக்க மாட்டேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று பேரை அல்லாஹ் நாளை மறுமையில் ஏறெடுத்தும் அல்லாஹ் பார்க்க மாட்டான். அதில் முதல் மனிதர் அல் ஆக்குலி வாலிதை, தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு நோவினை செய்தவர், மாறு செய்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்தார். வந்து கேட்டார், இப்னு அப்பாஸ் அவர்களே, நான் ஒரு பெண்ணை பெண் பேசினேன். அந்த பெண்ணோ என்னை திருமணம் முடிப்பதற்கு பதிலாக வேறொருவரை திருமணம் முடித்து விட்டால் கோபத்தின் காரணமாக அந்த பெண்ணை நான் கொலை செய்து விட்டேன். எனக்கு அல்லாஹ்விடத்திலே தௌபா இருக்கிறதா? இப்னு அப்பாஸ் அல்லாஹ்வுடைய தூதருடைய பாடப்பட்டறையிலிருந்து வளர்ந்த அந்த சஹாபி கேட்டார்கள் அந்த மனிதரை பார்த்து, உம்முக ஹய்யா, உன் தாய் உயிரோடு இருக்கிறார்களா? அவர் சொன்னார், என் தாய் உயிரோடு இல்லை. அவர்கள் சொன்னார்கள், நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை தேடிக் கொள்ளுங்கள். அவர் சென்றதற்கு பிறகு அங்கிருந்த மாணவர்கள் கேட்டார்கள், இப்னு அப்பாஸ் அவர்களே, அந்த மனிதரிடத்திலே ஏன் அவர்களுடைய தாய் உயிரோடு இருந்தார்களா என்று கேட்டீர்கள்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலே அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய இபாதத்திற்கு பிறகு அல்லாஹுவை நெருங்குவதற்கு தாயுடைய பணிவிடை தவிர வேறொரு அமல் எனக்கு தெரியவில்லை என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, எம்முடைய நிலைமையை பாருங்கள், எம்முடைய சமூகத்தின் நிலைமையை பாருங்கள். பெரும் பெரும் பாவங்களில் எல்லாம் பெரும் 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 பாவங்களாக மதிக்கப்பட வேண்டிய பாவங்கள் எல்லாம் சர்வ சாதாரணமான பாவமாக மாற்றப்பட்டு வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, பிற மத கலாச்சாரங்களை பின்பற்றுவது, பிற மதத்துடைய கலாச்சாரங்களின்படி தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது. கண்ணியத்துக்குரியவர்களே, யூதர்களோடு அல்லாஹுடைய தூதர் மதீனாவிற்கு சென்றதற்கு பிறகு ஒரு ஒப்பந்தத்தை செய்தார்கள். அந்த ஒப்பந்தத்தில் மிக முக்கியமான வரி என்ன தெரியுமா? யூதர்களாகிய நீங்களும் நாமும் ஒரே சமூகம்தான், எம்மிடத்திலே வேற்றுமைகள் கிடையாது, எம்மிடத்திலே பாகுபாடு கிடையாது, எம்மிடத்திலே நீதத்தில் வேற்றுமை கிடையாது. முஸ்லிம் என்பதால் வேறு நீதி, யூதன் என்பதால் வேறு நீதி எம்மிடத்திலே கிடையாது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய மார்க்கம் வேறு, என்னுடைய மார்க்கம் வேறு, உங்களுடைய வழி வேறு, எங்களுடைய வழி வேறு, எங்களுடைய கலாச்சாரம் வேறு, உங்களுடைய கலாச்சாரம் வேறு. ஒருபோதும் அதில் நாங்கள் கை சேர்க்க மாட்டோம், அது என்ன அமலாக இருந்தாலும் சரி. அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொல்லப்பட்டது, அல்லாஹ்வுடைய தூதரே, யூதர்கள் ஆஷுராவுடைய தினத்தில் நோன்பு வைக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த வெற்றியை கொண்டாடும்படியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அப்படியா, நபி மூசாவிற்கு அவர்களை விட தகுதி உள்ளவர்கள் நாம் தான். நான் அடுத்த ஆண்டு உயிரோடு இருந்தால் 9வது நாளும் சேர்த்து நோன்பு வைப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யூதர்களும் மஜூசிகளும் தாடியை மழிக்கிறார்கள், மீசையை கத்தரிக்கிறார்கள். கேட்டுக்கொள்ளுங்கள் இந்த ஹதீஸை. தாடியை மழித்திருப்பவர்கள், மீசையை கத்தரிக்காமல் இருப்பவர்கள், தாடியை வளர்வதை கேவலமாக கருதுபவர்கள், முஸ்லிம் கலாச்சாரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் முகத்தில் வளர்த்த அந்த அழகின் தாடியை வெறுப்பாக கருதி அதை வழிப்பவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யூதர்களும் மஜூசிகளும் தாடியை மழித்து மீசையை வளர்க்கிறார்கள், ஆனால் நீங்களோ மீசையை கத்தரியுங்கள், தாடியை வளருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கரண்டைக்கு கீழ் யார் ஆடையை தொங்க விடுகிறானோ அந்த ஆடை அவனை நரகத்திலே சேர்க்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பாருங்கள், தாடி வளர்ப்பது நம்முடைய வாலிபர்களிடத்திலே ஒரு கேவலமான ஒரு செயல். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. நிறுவனம் தடுத்தால் தாடியை மழித்துக் கொள்வான், கல்லூரி தடுத்தால் தாடியை மழித்துக் கொள்வான், இந்த உலகத்துடைய குடும்பம் உறவுகள் தடுத்தால் தாடியை மழித்துக் கொள்வான். ஒரு அற்ப திருமணத்திற்காக கூட தாடியை மழிப்பான். அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னத்தை தூக்கி வீசுவான். இந்த உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம் சமூகத்துடைய வாலிபன் என்றால் இந்த உலகத்துடைய சட்டங்களுக்கு பயந்து, இந்த உலகத்துடைய கலாச்சாரங்களுக்கு பயந்து அதை மதித்து அல்லாஹ்வுடைய தூதருடைய கலாச்சாரத்தை கைவிடக்கூடிய சமூகத்திற்கு அல்லாஹ்வுடைய உதவியை எங்கிருந்து வாங்கி தருவது? அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வழிமுறையை கைவிடக்கூடிய சமூகத்தை எப்படி அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான் என்று எதிர்பார்ப்பது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மன்னிப்பானாக. அல்லாஹ் நம்முடைய சமூகத்தை சீர்திருத்துவானாக. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மரண படுக்கையில் இருக்கிறார்கள். ஒரு தோழர் வந்தார். வந்து உமர் அவர்களை புகழ்ந்தார். உமர் அவர்கள் மயக்கத்தில் இருந்தார்கள், மரண படுக்கையில் அபூலூலு என்ற மஜூசியால் குத்தப்பட்டு. அப்போது அந்த மனிதர் கொஞ்ச தூரம் சென்றார். சஹாபாக்களை அழைத்து சொன்னார்கள், உமர் அவர்கள் மரண படுக்கையில் இருந்து கொண்டு, ருத்தூஹு அலைஹ, ருத்தூஹு அலைய, அவரை என்னிடத்திலே கொண்டு வாருங்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? மரணத்துடைய நேரத்தில், தோழரே, உன்னுடைய ஆடை கரண்டைக்கு கீழே இருக்கிறது, தரையை இழுத்துக் கொண்டிருக்கிறது, உன் ஆடையை கொஞ்சம் உயர்த்து, அது உன் ஆடையை சுத்தப்படுத்தும், உன் உள்ளத்திற்கு அல்லாஹ்வின் அச்சத்தை கொடுக்கும். அல்லாஹு அக்பர். உமரை பற்றி பேசப்பட்டால் மகிழ்ச்சி அடைபவர்களே, உமரை பற்றி பேசப்பட்டால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பேசப்பட்டால் வீரத்தை உணர்பவர்களே, உமர் என்ற பெயரை சொல்வதில் வீரம் அல்ல, உமர் பிறந்த சமூகத்தில் நானும் இருக்கிறேன் என்று சொல்வது வீரம் அல்ல. உமர் எப்படி மரண நேரத்தில் கூட என் சமூகம் யூதர்களின் நஸ்ரானிகளின் கலாச்சாரத்தில் தங்களை இணைத்துக் கொள்ளக் கூடாது என்று விரும்பினார்களோ, அந்த விரும்பலை என் கட்டளையாக ஏற்றுக்கொண்டால்தான் உமரின் சமூகத்தில் அல்லாஹ் எம்மையும் படைக்க வைத்தான் என்று பெருமைப்படுவதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு கட்டுப்படுவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னும் கோடான கோடி பாவங்கள், அல்லாஹுடைய தூதர் தடுத்த பாவங்கள், அதுவெல்லாம் இன்று சர்வ சாதாரணமாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இன்று முஸ்லிம் வாலிபர்களிடத்தில் பெரும்பான்மையாக சினிமாக்கள் பார்க்கக்கூடிய கலாச்சாரம், இசையை கேட்கக்கூடிய கலாச்சாரம், இசையை ஹலால் என்று வாதிடக்கூடிய கலாச்சாரம் உள்ள சமூகமாக இந்த முஸ்லிம் சமூகம் மாறி வருவதை பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உம்மத்திலே ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே என் சமூகத்தின் மக்கள் இசையை ஹலாலாக்கிக் கொள்வார்கள். அல்லாஹு அக்பர். அந்த காலத்தில் தான் வாழ்கிறோம். இசை கேட்பதெல்லாம் பாவமா? இது கேட்டால் என்ன நடக்கப் போகிறது? ஒரு என்ஜாய்க்காக, ஒரு மகிழ்ச்சிக்காக, என் வாழ்க்கையில் புத்துணர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக நான் இசையை கேட்கிறேன் என்று வாதம் செய்யும் அளவிற்கு நம்முடைய சமூகத்தின் நிலைமை மாறிவிட்டது. நாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் இப்னு உமர் அவர்களிடமிருந்து செவியேற்றதாக சொல்லுகிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஒரு முறை இசையை கேட்டார்கள். அப்போது தன்னுடைய கையை அந்த காதில் இறுதியாக இறுக்கமாக வைத்துக் கொண்டார்கள். பிறகு அழைத்தார்கள், நாஃபி அவர்களே, நான் ஏன் இப்படி செய்தேன் தெரியுமா? இப்படித்தான் அல்லாஹுடைய தூதர் தெருக்களில் நடந்து சென்றால் அவர்கள் இசையை கேட்டால் அவர்கள் தங்களுடைய காதுகளில் கையை வைத்து மறைத்துக் கொள்வார்கள். அந்த இசை உள்ளே கல்பில் சென்று விடக்கூடாது என்று இவர் சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள். யாருடைய உள்ளத்திலே இசை புகுந்து விட்டதோ அந்த உள்ளத்திலே குர்ஆன் சென்றடையாது. அல்லாஹு அக்பர். காதுகளில் கைகளை வைத்து மறைக்க வேண்டிய சமூகம் ஹெட்போன்களை கொண்டு மறைத்து இசையை கேட்கிறது. மஆதல்லாஹ், அய்யாது பில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சமூகத்தை விட்டு எம்மை பாதுகாப்பானாக.